திருப்பத்தூர் ராமகிருஷ்ணா அரசு நிதியுதவி மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு சார்பில் இரண்டாம் ஆண்டு வேளாண் திருவிழாவை தொடங்கி வைத்து சிறப்பித்த மாவட்ட ஆட்சியர் சிவசௌந்தரவல்லி. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் பகுதியில் உள்ள ராமகிருஷ்ணா அரசு நிதியுதவி மேல்நிலைப் பள்ளியில் திருப்பத்தூர் மாவட்ட இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு சார்பில் இரண்டாம் ஆண்டு வேளாண் திருவிழா இன்று காலை நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ஆட்சியர் சிவசௌந்தரவல்லி கலந்து கொண்டு வேளாண் திருவிழாவை தொடங்கி வைத்து சிறப்பித்தார். மேலும் அரசு சித்த மருத்துவர் விக்ரம்குமார் மற்றும் ஞான பிரகாசம் ஆகியோர் கலந்து கொண்டு தமிழர் வேளாண்மையும் தமிழர் மருத்துவம் குறித்தும் இயற்கை உணவு குறித்தும் சிறப்புரையாற்றினார். இந்த வேளாண் திருவிழாவின் வேளாண்மை இணை இயக்குனர் ஸ்டீபன் ஜெயக்குமார், வேளாண்மை துணை இயக்குனர் சுரேஷ் மற்றும் வேளாண்மை துணை இயக்குனரும் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளருமான அப்துல் ரஹிமான், தோட்டக்கலை துணை இயக்குனர் தீபா, வேளாண் வணிகத்துறை துணை இயக்குனர் கலைச்செல்வி, வேளாண் உதவி பொறியாளர் கோதில் மொழியன், வேளாண்மை உதவி இயக்குனர் தாமோதரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் மாவட்ட இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் நடத்தி வரும் பசுமை வார சந்தையில் இயற்கை வழியில் உற்பத்தி செய்யப்படும் பாரம்பரிய வகை கீரைகள், பழங்கள், அரிசி வகைகள், சிறு தானியங்கள், காய்கறிகள், பருப்பு வகைகள் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட தின்பண்டங்கள், மூலிகைகள், தேன், நெய், சூப் வகைகள், பொடி வகைகள், ஊறுகாய்கள், மரச்செக்கு எண்ணெய்கள், நெல்லிக்காய், அவல் வகைகள், வெள்ளைகள் போன்றவைகளுடன் பாரம்பரிய அரிசியில் செய்த சோறு, இட்லி மற்றும் தோசை வகைகள் பொதுமக்களின் பார்வைக்காக இத்திருவிழாவில் வைக்கப்பட்டிருந்தது. அப்போது இந்த திருவிழாவில் கலந்து கொண்டு பேசிய 7ஆம் வகுப்பு படிக்கும் 12 வயது சிறுமி இயற்கையின் அவசியம் குறித்தும் இயற்கை உணவு முறைகள் குறித்தும் பல்வேறு விளக்கங்கள் கொடுத்து பொதுமக்கள் மத்தியில் பேசினார். அப்போது அந்த உரையை கேட்ட பொதுமக்கள் வியந்தனர். மேலும் இந்த திருவிழாவில் இயற்கை ஆர்வலர்கள், சித்த மருத்துவர்கள், பசுமை சந்தை உறுப்பினர்கள், பசுமை வார சந்தையில் உணவு மற்றும் காய்கறிகளை பயன்படுத்தும் நுகர்வோர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.